வாசிப்போம். மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம். இன்றைக்கு ஒரு கர்த்தருக்கு நமக்கு கொடுக்கிறதான வித்தியாசமான ஒரு வார்த்தை. மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஆயிரத்தி மூன்று. நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த மாதம் ஜூன் மாதத்துக்குரிய வார்த்தை, நான் உங்களை சிநேகித்தேன். ஆமென். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஆமென். அவருக்கு நிகழ்காலம், எதிர்காலம், வருங்காலம் என்று அல்ல. அவர் சொல்ற வார்த்தை எப்பயுமே இறந்த காலமாகவும் இருக்காது, நிகழ்காலமாகவும் இருக்காது, எதிர்காலமாகவும் இருக்காது. அவர் மாறாத தேவனாயிருக்கிறார். ஆமென். அவர் சொல்றார், நான் உங்களை சிநேகித்தேன் அப்படின்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. பதிலே காணுமே. ஆண்டவர் உங்களை சிநேகிக்கிறேன், சிநேகித்தேன்னு சொல்றார். உங்களுடைய பதில் எப்படி இருக்குது? அல்லேலூயா. இதை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லுகிறார். ஆமென். நீங்களாம் ஆமேன்னு சொல்றீங்க. ஆனா இங்க பாருங்க, வாசிக்கிற கவனிங்க. நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோப்புக்கு சகோதரன் அல்லவோ? ஆகிலும் யாக்கோப்பை நான் சிநேகித்தேன், ஏசாவையோ நான் வெறுத்தேன். அவனுடைய மலைகளை பாழும் அவனுடைய சுதந்திரத்தை வனாந்தரத்திலுள்ள வலு சர்ப்பங்களின் துரவுமாக்கினேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை சிநேகித்தேன். எந்த எந்த சூழ்நிலையிலெல்லாம் நாம நம்மளுடைய பிள்ளைகளையோ, கணவன் மனைவியவோ, மனைவி கணவனையோ, எந்தெந்த சூழ்நிலையிலாம் நான் உன்னை அன்பு செலுத்துறேன், நான் உன்னை சிநேகிக்கிறேன் நம்ம சொல்லுவோம். சொல்றது உண்டா? முத சொல்லுவீங்களா? உங்கள் மனைவியை பார்த்து I love you, உங்க பிள்ளைகளை பார்த்து லவ் you, அம்மா பார்த்து love you mummy, love you daddy, யாராவது சொல்வது உண்டா? தெரியலல்ல. சொல்லணும். கர்த்தர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை சிநேகிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லணும்னா ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒண்ணு, தேவனுக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு நல்ல ஒரு அன்பு ஐக்கியம் அப்படியே பொங்கி பரவணும் இல்ல? ஒரு சிலர் நே ஒரு சில நேரத்துல அன்பு அதிகமாகும் பொழுது நம்மளே அறியாம நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆமாவா இல்லையா? ஒன் ரெண்டு விதத்துல சொல்லுவோம். ஒன்று, அன்பு அதிகமாகும் பொழுது. ரெண்டாவது, அன்பு குறையும் பொழுது. சொல்லுங்களேன், என்ன யாருமே சொன்னதே இல்லையா? ஒரு மாதிரி பாக்குறீங்க. ஒன்று, அன்பு அதிகமாகும் போது சொல்லுவோம், நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுவோம்ல. ஒண்ணு, இன்னொன்னு என்ன சொல்லுவோம்? அன்பு குறையும் போது ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்திருக்கும், அவங்க சமாதானப்படுத்தணும்ல. அப்ப நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், I love you அப்படிலாம் சொல்லும்போது எங்க நீ என்ன நேசிக்கிற? கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நல்லா நேசிச்ச மாதிரி இருந்தது, இப்பெல்லாம் சுகம் இல்ல, உடம்பு சரியில்லைன்னா கூட கண்டுக்கவே மாட்டேன், அன்பே இல்லை அப்படிலாம் சொல்றது உண்டா இல்லையா? அப்போ ஒரு கோபம் வரும் பொழுது நம்ம என்ன செய்தறோம்னா, அன்பு உண்மையாவே அன்பு, அந்த அன்பை வெளிப்படுத்தினால் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருப்பதில்லை. ஆமென், ஆமென். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இந்த இந்த இடத்துல அப்படிதான் இருக்குது. இவர் சொல்றாரு, தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எதுனால நேசிக்கிறேன்னு ஐயா கொஞ்சம் கேட்டு சொல்லும் அப்படின்றாங்க மக்கள். அப்படித்தானே சொல்றாங்க. சொன்ன உடனே தீர்க்கதரிசிக்கு அப்படி பக்குன்னு ஆயிடுச்சு. என்னது இது இப்படி சொல்றாரு ஆண்டவரே, இந்த ஜனங்கள் இப்படி பேசுறாங்க, எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப இந்த அளவுக்கு சாதாரணமா சொல்லிட முடியாதுல்ல. ஆண்டவர் ஆண்டவரே சொல்றாரு, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அன்பை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அல்லேலூயா. அந்த சம்பவத்தை, அந்த சரித்திரத்தை நாம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா எங்க போகணும்னா நானூறு வருஷத்துக்கு முன்னாடி போக வேண்டியது இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போறாங்க. எத்தனை வருஷம் பாபிலோன்ல அயல் நாட்டுல இருக்கிறாங்க? எழுபது வருஷம் அயல் நாட்டுல சிறைப்பட்டு வெளிநாட்டவராக இருக்கிறாங்க. அங்க இருக்கும் பொழுது பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் சிறைப்பட்டு போகும் பொழுது நல்லா வ- வயது ஒவ்வொருத்தருக்கும் வயதா எழுபது வயசு, நாற்பது வயசு, முப்பது வயசு அப்படி. ஆனா அங்க சிறைப்பட்டு போய் எழுபது வருஷம் அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லா பாபிலோனிய பழக்க வழக்கங்கள். அந்த எழுபது வருஷம் முடிந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா சிறையிலிருந்து விடுதலையாகி வராங்க, எருசலேமுக்கு வருகிறாங்க. கவனிக்கிறீங்களா? சிறையிருப்புல இருந்து சொந்த ஊருக்கு வராங்க. அப்போ எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்க தான் எருசலேமை பார்த்த உடனே, ஓ இந்த இடம் இது, அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். எழுபது வயதுக்கு கீழ்பட்டவங்க, அறுபத்தி ஒன்பது வயசு, அறுபது வயசு அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் எருசலேமை பத்தி ஏதாவது தெரியுமா? தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னு சொன்னா அவங்க எல்லாரும் எங்க பிறந்தவங்க? பாபிலோன்ல பிறந்தவங்க. அப்ப அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அவங்க சிறையிலிருந்து வந்த உடனே அவங்க முன்னாடி இருந்த எழுபது வயதுக்கு மேற்பட்டதான ஆஹ் தகப்பன்மார்கள், தாய்மார்கள் அவர்களுக்கு எருசலேமினுடைய எல்லா காரியங்களும் தெரியுது. ஆனா அவங்களுக்குள்ளாக ஒரு துக்கம் இருக்கிறது. என்ன துக்கம் என்று சொன்னால், அவங்க சிறைப்பட்டு போவதற்கு முன்பதாக நல்ல ஒரு ராஜா இருந்தார், நல்ல ஒரு ராஜ்யம் இருந்தது, நல்ல ஒரு சமுதாய கட்டமைப்பு இருந்தது, பாடசாலைகள் இருந்தது, சத்திர சிகிச்சைகள் இருந்தது. ஆனா இப்பொழுதோ எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு எருசலேம் வந்து ஒரு மண்மேடாக, கா- காடாக, ஒன்றுமே இல்லாம வெறுமையாக காணப்படுகிறது. மக்களும் மூன்று முறை மூன்று தன்மையில அவங்க வந்து விடுதலையாகி வராங்க பாபிலோன்ல இருந்து. முதலாவது செருபாபேல் தலைமையில ஒரு கூட்டம் வருகிறது, எஸ்ரா தலைமையில ஒரு கூட்டம் வருகிறது, மூன்றாவதாக நெகேமியா தலைமையிலே ஒரு கூட்டம் வருகிறது. இப்படியாக இந்த மூன்று குழுவாக எருசலேமுக்கு வந்து சுமார் நூறு வருஷத்துக்கு பிறகு அவங்க சிறையிருப்புக்கு பின் நூறு வருஷம், நூறு வருஷத்துல அவங்களுடைய வாழ்க்கை எப்படி, சமுதாய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு ராஜா இல்லை, இராணுவம் இல்லை, பள்ளிக்கூடங்கள் கிடையாது. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாங்க. இந்த ஜனங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, ஆமா, முற்பிதாக்களின் தேவன், எங்க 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 தகப்பனுடைய தேவன், அவங்க ரொம்ப நல்லா நல்லா அவர் தான் உண்மையான கடவுள் தான். அதை வந்து அப்பட்டமா தெரியுது. ஏன்னு சொன்னா செங்கடலை கடந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார், மன்னாவை கொடுக்கிறாரு, காடையை கொடுக்கிறாரு, இரவுல மேகஸ்தம்பம், ஆஹ் இரவுல அக்னி ஸ்தம்பமும் பகல்ல மேகஸ்தம்பம். இப்படியாக தேவன் அற்புதமாக இஸ்ரவேல் ஜனங்களை அந்த நாற்பது வருஷமாக வழி நடத்தி கானான் தேசத்துக்கு கொண்டு வந்தார். அதனால நம்முடைய தேவன் வந்து உண்மையான தேவன் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இப்பொழுது நாங்க சிறையிருப்புக்கு போனல, நாங்க நிறைய பாவம்லாம் செஞ்சு தேவனுக்கு விரோதமாக அக்கிரமம் செஞ்சு நாங்க என்ன செய்துட்டோம், ஆண்டவர் எங்களை பாபிலோனுக்கு விற்று போட்டுட்டார். பாபிலோனுக்கு விற்று போட்டதுனால அங்க என்ன நடக்குதுன்னா, நாங்க அடிமைத்தனமா இருந்தோம்ல, அப்போ தேவன் எங்களை மறந்து விட்டார். தேவன் எங்களை மறந்து விட்டார். ஆண்டவர் எங்களை நேசிக்கல போல இருக்குது. அவங்க எல்லாருடைய இருதயங்களையும் என்ன தெரியுமா, எங்க ஆண்டவர் அவர் தான் உண்மையான கடவுள். ஆனா பொய் சாமியை கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், நிறைய ஜனங்கள் இருக்காங்க. அவர்கள்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு கட்டமைப்பு, சமுதாய கட்டமைப்பு இருக்குது, ராஜாக்கள் இருக்கிறாங்க, அரசாங்கம் இருக்கிறது, அரசியல் நடந்து கொண்டு இருக்கிறது. அவங்க எல்லாம் நல்லா ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு உடனே ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, செழிப்பா இருக்கிறாங்க. ஆனா நாங்களோ பெர்சியா ராஜ்யத்துக்கு கப்பம் கட்டி கொண்டு இருக்கிறோம். அயல் நாட்டவர் தான் எங்களை ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க. அயல் நாட்டுக்கு நாங்க வரி கட்டி கொண்டு இருக்கிறோம். நல்ல ஒரு விவசாயம் கிடையாது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலையில இங்க நாங்க இருக்கிறதுக்கு காரணம், உண்மையான தெய்வமா இருந்துட்டா கூட ஆனா அவர் எங்களை என்ன பண்ணலன்னா நேசிக்கல. பாருங்க, சிறையிருப்புக்கு பிறகு வந்ததுக்கு அப்புறம் யார் வரனா, ஆகாய், சகரியா ரெண்டு தீர்க்கதரிசிகள் வந்து இவர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு நூறு வருஷத்துக்கு எந்த தீர்க்கதரிசியும் இருந்ததில்லை. தேவனுடைய வார்த்தை அவங்க காதுகள்ல கேட்கல. கர்த்தருடைய வார்த்தை எங்கே கேட்க முடியாமல் போகிறதோ அங்கே கர்த்தருடைய அன்பை ஜனங்கள் உணராமல் போய்விடுவார்கள். எந்த இடத்துல தேவனுடைய வார்த்தை இல்லையோ அந்த இடத்துல ஜனங்களுக்கு தேவனுக்கும் இடையில ஒரு பிளவு வருகிறது. ஜனங்க தேவனை அறிய முடியல, தேவனுடைய அன்பை அவர்களால ருசிக்க முடியல, தேவனுடைய அன்பை அவர்களால ஆஹ் கொஞ்சம் சொல்லவே முடியல.
ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். கடவுள் எங்களோடு பேச மாட்டாரா? தேவனுடைய அன்பை நாங்கள் இன்னும் ஒரு வி- ஒரு விசை ருசிக்க மாட்டோமா? எங்கள் முற்பிதாக்கள் தேவனோ முகமுகமாய் பார்த்தார்களே, எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறதான அந்த நேரத்துல திடீர்னு ஒரு சத்தம், ஒருத்தர் ஓடி வரார். ஒரு தீர்க்கதரிசி வந்திருக்கிறாராம், எல்லாரும் வாங்க, அவர் உங்ககிட்ட பேசணுமா. எப்படி இருக்கும் மனிதர்கள் அவங்களுடைய இருதயம்? நூறு வருஷமாக ஏங்கி கொண்டிருந்த அந்த ஜனங்களுடைய இருதயத்துல ஒரு சந்தோஷம். கர்த்தர் எங்களோடு பேச போ, கவனிக்கிறீங்களா? கர்த்தர் எங்களோடு பேச போகிறார். ஆண்டவர் வார்த்தை கொடுக்க போறாரு. எங்க வாழ்க்கை மாறப்போகுது, எங்க சமுதாய கட்டமைப்பு மாறப்போகுது, எங்களுக்கு ராஜா வரப்போகிறார், எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மேசியா வரப்போகிறார். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். உடனே என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் ஓடுறாங்க. எல்லாம் ஒரு ஒரு இடத்துல எல்லாரும் கூடுறாங்க. கூடும் பொழுது அங்கே மல்கியா தீர்க்கதரிசி எழுந்து நிற்கிறார். எல்லாரும் எதிர்பார்ப்போட காத்திருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன சொல்லுவார் என்று சொல்லி எதிர்பார்ப்போட காத்திருக்கிறாங்க. அப்போ சொல்றாரு பாருங்க, நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள். ஆண்டவர் முதல் மல்கியா வாயை திறந்து, மகா ஜனங்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லி என்னை அனுப்பி இருக்கிறார். எல்லாரும் எதிர்பார்ப்பு. உடனே சொல்றார், ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாராம். நம்மளாம் அல்லேலூயா ஆமேன்னு சொல்றோம். அவங்க ஆஹ், இது என்ன புது கதை அப்படிதான் யோ- அப்படிதான் கேக்குறாங்க. என்ன புதுசா சொல்ற, எப்படி நேசிக்கிறாரா கேட்டு சொல்லுமையா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்ப கேக்குறாங்க, அவரு எப்படி எங்களை நேசிக்கிறார் கேட்டு சொல்லுங்க. மற்றவங்க வாழ்ற போல நாங்க வாழல, நாங்க கஷ்டப்படுறோம், நாங்க வேதனைப்படுறோம், நாங்க துக்கத்துல இருக்கிறோம், எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லா பகுதியிலும் நாங்கள் நெருக்கப்படுகிறோம். இன்னைக்கு நம்ம அப்படிதான், நம்ம நம்மளுடைய நிலைமை அநேகர், எல்லாரும் இல்லை, அநேகர். இன்னைக்கு பாடின பாடல் எல்லாமே அன்பை குறித்து தான் வந்தது. உங்க அன்போட அளவை என்னால அளந்து பார்க்க முடியல அப்படின்னு பாடணும்ல. யார் உண்மையாகவே அதை உணர்ந்து பாடுனது? அல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. அவருடைய அன்பை அளந்து அளந்து பார்க்க முடியாத அளவுக்கு அதை உணர்ந்து உண்மையா நம்ம பாடணும்னா கர்த்தர் நம்மோடு கூட அசைவாடி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இன்றைக்கு உனக்கு இருக்கிற பிரச்சனையில தேவனுடைய அன்பை என்னைக்கு சந்தேகப்படாத என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்றாரு பாருங்க, யா யாக்கோப்பை பத்தி உனக்கு தெரியுமா? யாக்கோபு ஏசாவை நீ அறிந்திருக்கிறாயே. இங்க நிக்கிற என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஏசாவின் பிள்ளைகள் அல்ல, யாக்கோப்பினுடைய பிள்ளைகள். யாக்கோபு இஸ்ரவேலாக மாற்றி இன்றைக்கு இஸ்ரவேல் ஒரு கூட்டமாக நீங்க இங்க நிக்கிறதுக்கு என்ன காரணம்? அன்றைக்கு ஏசாவை வெறுத்தேன், யாக்கோபை சிநேகித்தேன்.
ஏசா நேசிக்கப்படத்தக்கவன், அவன்தான் அந்த சேஷ்ட புத்திர பாகத்துக்கு உடையவன் ஏசாதான். ஆனா ஏசாவை தள்ளி நான் யாக்கோப்பை நேசித்தபடினாலதான் இந்த இடத்துல நீங்க நின்று கொண்டு எதினால் என்னை சிநேகித்தீர் என்று கேட்கிறீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய பிரச்சனை ஆண்டவர் என்னை நேசிப்பார். அநேக நேரங்கள்ல ஒருவேளை இந்த நேரத்துல ஆமா ஆண்டவருடைய அன்பை அளவிட முடியல, அவருடைய அன்பு பெரியது, அவருடைய அன்பு அவருடைய இரக்கம்லாம் பெருசு இப்ப நீங்க சொல்லலாம். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது ஆண்டவர் எங்க இருக்கிறார், என் கடன் ஏன் எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனை, ஆண்டவர் இருப்பார் என்று சொன்னால், ஆண்டவர் என்னை நேசிக்கிறார் என்று சொன்னால், எனக்கு ஏன் இவ்வளவு கடன் பிரச்சனை, எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளவு மன உளைச்சல், என் குடும்பத்துல ஏன் இந்த ப்ராப்ளம் என்று சொல்லி எத்தனை முறை நம்ம கொஸ்டின் கேட்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொல்றார், இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக திரும்பிப்பார், என்னுடைய அன்பு என்ன என்பது உனக்கு புரியும். அதான் சொல்றார், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார், நான் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். என்ன தெரியுமா? பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார். மனிதர்கள் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக இருக்கும் பொழுது, மனிதன் செத்த உடனே அவனுக்கு நரகம் நியமிக்கப்பட்டு இருக்கிறது. பிதாவினுடைய அன்பு, பிதா நீதியுள்ளவர், பிதா அன்புள்ளவர், பிதா பரிசுத்தம் உள்ளவர். அந்த திரியேக தேவன் அவர் சொல்றாரு பாருங்க, மனிதன் பாவம் செய்துட்டா அவனுக்கு மரணம் தான். ஆனா பிதாவினுடைய அந்த கிருபை சொல்லுகிறது, இல்ல இல்ல வேண்டாம், மனிதனை நரகத்துக்கு போக கூடாது, அவன் பரலோகத்துக்கு வரணும். ஆனா பிதாவின் நீதி சொல்லுகிறது, அவர் நீதியுள்ள தேவன் அல்லவா, இல்ல பாவம் செய்த ஒருத்தரும் பரலோகத்துக்கு வர முடியாது, நரகத்துக்கு தான் போகணும். கிருபை கேக்குது, மனிதன் பரலோகத்துக்கு வருவதற்கு எந்த வழியுமே இல்லையா? அப்போ நீதியாகிய தேவன் பிதாவினுடைய நீதி சொல்லுகிறது, இல்ல அவன் பாவம் செய்தா பாவத்தின் சம்பளம் மரணம், மரிச்ச உடனே அவன் நரகத்துக்கு போயிடுவான். ஒருவேளை மரித்து அவன் உயிரோடு இருந்தா, மரித்து உயிரோடு இருந்தா மன்னிப்பு கிடைக்கும். அப்பொழுது அவன் எங்க வரலாம்? பரலோகத்துக்கு வரலாம். அப்போ கிருபை சொல்லுகிறது, இல்ல பிள்ளை, என் பிள்ளைங்க என்னுடைய ஜனம் பரலோகத்துக்கு வரணும், அவர்களுக்கு பதில் நான் மரிக்கிறேன், அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். கிருபை சொல்லுகிறது, அந்த தண்டனைய, மனிதனுக்கு வர வேண்டிய தண்டனைய, அந்த மரணத்தை நான் ஏற்றுக்கொண்டு அவர்களை நான் உயிரோடு வைக்கிறேன், உங்க மன்னிப்பை அவங்களுக்கு கொடுத்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி உடனே பிதாவாகிய தேவன் உடனே தன் அந்த கிருபையை, தேவ கிருபையை அவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இந்த பூமிக்கு மனிதனாக வந்து பிறந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இந்த பூமியிலே நமக்காக இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக சிலுவையிலே மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து நம்மை இன்றைக்கு உயிரோடு வைத்திருக்கிறார்.
அவர் அன்றைக்கு மரிக்கவில்லை என்று சொன்னால் வேதம் இப்படியாக சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். பிதாவாகிய தேவன் தேவனுடைய கிருபையாகிய இயேசுவை இந்த பூமிக்கு கொடுத்து நம் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். அதை எல்லாவற்றையும் செய்து காண்பித்தது அவருடைய பரிசுத்தம். பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசுவை நமக்காக மரிப்பதற்கு இந்த பூமிக்கு அவர்தான் கிருபை செய்தார். கிரியை செய்கிறது பரிசுத்த ஆவியானவர். அப்ப பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேவன், நம்ம எல்லாரும் மூன்று தெய்வம் அல்ல, ஒரே தேவன். நாம் திரியேக தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய அன்பு அவ்வளவு பெரிதா இருக்கிறது. அல்லேலூயா. பிதா குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா பிள்ளை என்ற ஒரு பாசமோ அப்பா பிள்ளை என்ற உறவோ கிடையாது பரலோகத்திலே. தேவன் ஒருவர், அவர்கிட்ட நீதி உண்டு, அந்த நீதி பரலோகத்திலே இருக்கிறது. அந்த கிருபதான் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனுஷனாக வந்து பிதாவினுடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணும்படியாக தான் இந்த பூமியில அவர் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக மரித்தார். அவர் சொல்லுகிறார், நான் உனக்காக மரித்து நான் என் ரட்சிப்பை உனக்கு கொடுத்தேனே. அந்த ரட்சிப்பை விட உன அந்த ரட்சிப்பு எதற்காக? நீ பரலோகத்துக்கு வருவதற்காக தான் அந்த ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புக்கு முன்பதாக உன் குடும்ப பிரச்சனை பெருசா என்று கர்த்தர் கேட்கிறார். நான் உனக்கு பெற்றுக் கொடுத்தேனே என் அன்பு நிமித்தம் அந்த ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை விட உன் கஷ்டம் பெருசா, அந்த ரட்சிப்பை விட உனக்கு இருக்கிற அந்த கடன் பிரச்சனை பெருசா, உனக்கு இருக்கிற பலவீனம் பெருசா, உனக்கு இருக்கிற வியாதிகள் பெருசா என்று தேவன் நம்மை பார்த்து கேட்கிறார். நம்முடைய பிரச்சனையினால தேவனுடைய அன்பை யாரும் சந்தேகப்பட்டு விடக்கூடாது. அவர் அன்புள்ளவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இன்றைக்கு சொல்றாரு, நம் சபையை பார்த்து அவர் சொல்றாரு, இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை பார்த்து இயேசு சொல்றாரு, நான் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். அவர் இப்பவும் சிநேகிக்கிறார், இனியும் சிநேகிப்பார். அவர் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். அவருடைய அன்பு நம்ம சிலுவைக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் போகும் பொழுது அவருடைய அன்பு நமக்கு புதிதாக விளங்குகிறது. அல்லேலூயா. யோவான் மூன்று பதினாறுல வாசிக்கும் பொழுது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார் அல்லவா? அவருடைய அன்பை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அனுப்புகிறார் என்று சொன்னால், தேவனுடைய அன்பு நம்மை ஒரு நாளும் கெட்டு போக விடாது. ஆமென். நான் உன்னை சிநேகித்தேன், அதனால நீ கெட்டு போக மாட்டாய் என்று இன்றைக்கு உனக்கு வாக்குப்படுகிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
கெட்டு போகாம நம்ம நித்திய ஜீவனை அடையணும். உன்னுடைய குடும்பம் கெட்டு போகாது, உன்னுடைய பிசினஸ் கெட்டு போகாது, உன்னுடைய சரீரம் கெட்டு போகாது, உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கேடும் நடக்காது. கர்த்தர் உன்னை நேசிக்கிறபடியினால நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், நீ வாழ்ந்திருப்பாய், நீ செ- செழிப்பாய் இருப்பாய், நீ சுகமாய் இருப்பாய். உன் மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்படும், உன்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன் என்று சொன்னால் பிதாவினுடைய அன்பு தம்முடைய ஒரே பேரான இயேசுவையே நமக்காக மரிக்கும்படியாக கொடுத்தார் அல்லவா? அந்த அன்பு ஒருவரையும் அழிந்து போக விடாது. அவருடைய அன்பு ஒருவரையும் கீழே விழுந்து விட விடாது. நீதிமான் ஏழு தர விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னை எழுப்ப பாவத்திலே விழுந்து கிடக்கிறாயா, அக்கிரமத்திலே போய் சூழ்ந்து போய் ம- ம- அதுல கிடந்து கொண்டிருந்தாலும் அவருடைய அன்பு நம்மை தூக்கி எடுக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. அந்த அன்பை அளவிட ஒருவராலும் முடியாது. அந்த அள அன்பை அளவிட ஒருத்தராலும் முடியாது. அந்த அன்பை எதனால நம்ம புரிந்து கொள்ள முடியும் தெரியுமா? அவர் நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை நீங்க பானம் பண்ணுனா உங்களுக்கு என்னோடு பங்கு இருக்குது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நித்திய ஜீவனை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். கடைசி நாளிலே நான் உன்னை எழுப்புவேன் என்று அவர் சொல்லுகிறார். தன்னையே நமக்காக அர்ப்பணித்து இயேசுவையே நமக்காக கொடுத்து கடைசி நாள்ல நம்மளை எழுப்பி அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாக தான் இயேசு இந்த பூமிக்கு தன்னையே அர்ப்பணித்து இருக்கிறார். அதான் பிதா தே பிதாவாகிய தேவன் இங்க சொல்றாரு, தம்முடைய ஜனங்கள் துவண்டு போய் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற நேரத்துல எங்களை தேவன் எங்களை மறந்துட்டாரு, தேவன் எங்களை கைவிட்டுட்டாரு. பிதாக்கள் கிட்ட எல்லாம் சந்தோஷமா தான் இருந்தாரு, அவங்க நல்லா பார்த்துட்டாரு. ஆனா எங்க எங்களுக்கு அன்பு இல்லைன்னா, ஏன்னா நாங்க அவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிறோம். அவங்க அந்த அதை நினைக்கும் பொழுது நான் சொல்றேன், இன்னும் உன்னை நான் நேசிக்கிறேன். அல்லேலூயா. நான் உன்னை அன்னைக்கு நேசித்தேன், இன்னும் உன்னை நான் நேசிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாவம் பாவம் செய்த ஆத்துமா சாகும். ஆனால் பாவம் செய்த எந்த எப்படிப்பட்ட பாவம் செய்திருந்தாலும் நீ இயேசுவினுடைய சிலுவை அண்டையிலே வரும் பொழுது அவர் உன்னை மன்னித்து தன்னோடு சேர்த்து கொள்றதுதான் அவருடைய அன்பு. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, தன் பாவத்தை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். எப்படிப்பட்ட பாவமாய் இருந்தாலும் ஏசப்பாவுடைய சிலுவைக்கு கீழாக வந்து தன் பாவத்தை அறிக்கையிடும் பொழுது அதை மன்னித்து மகனாக மகளாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் தேவனுடைய அன்பு. அல்லேலூயா. இந்த மாதத்துல வாக்குத்தத்தமாக அவர் சொல்றார், ஏற்கனவே நான் உன்னை நேசித்தேன், நான் உன்னை இன்னும் நான் நேசிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.